ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கிறதுக்கான மூணு டிப்ஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு வயிறில் நிறைய பூச்சிகள் இருந்தால் அதனால் பசி எடுக்காமல் இருக்கும். ஒரு சில டைமில் குழந்தைங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு பிடிக்கல, அந்த டேஸ்ட் பிடிக்கலனாலும் அவங்க வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் மெயினான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பூச்சி இருக்கிறதுனாலையும் வயிற்றில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனாலையும் அதனால் வந்து குழந்தைங்க இப்போ அதிகமாக ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனால ஏதாவது வயிறு இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தாலும் இருக்கும். அதை எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு நம்ம சூப்பரான ரெமெடி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பல்லு பூண்டை நல்லா வந்து தோல் உரித்து இந்த மாதிரி நசுக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு லவங்கம், இது ரெண்டுத்தையும் நல்லா நசுக்கிக்கணும். ஃபுல்லாக வந்து பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. இதை நான் வந்து அம்மியில் நல்லா இடித்து இதை நடு நல்லா நசுக்கி கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. அதோட கூடவே வந்து அவங்களுக்கு வாயில் வந்து திக்கு திக்காக படாமல் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா நசுக்கிக்கோங்க. இதை ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். அஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் இது வந்து இந்த அளவுக்கு ஒரு வயசுலேருந்து மூணு வயசுக்காகவும், அதுக்கப்புறமா அஞ்சு வயசு வரைக்கும் இதில் அப்படியே டபுள் ஆகும். அந்த மாதிரி அளவு வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து தேன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ ரெண்டு பல்லு பூண்டுக்கு நமக்கு இந்த நாலஞ்சு லவங்கத்துக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கலந்துட்டு அப்படியே குழந்தைங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றில் இதை கொடுத்துருங்க. ஒரு மூணு நாள் கொடுங்க. குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். வயிற்றில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாக போயிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்படாது. குழந்தைங்க நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. வயிற்று பிரச்சனையும் சரியாக போயிடும். ஒரு வேளை உங்களுக்கு ரெண்டு மூணு மாதம் கழித்து மறுபடியும் அந்த பிரச்சனை வருதுன்னா நீங்கள் மறுபடியும் இதை ஒரு மூணு நாளைக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக கூட ரெகுலராக மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு மூணு நாலு மாதம் கொடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டால் இப்போ மூணு மாதம் கொடுத்துட்டீங்க, ஒரு மாதத்தில் மூணு தடவை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் மறுபடியும் கொடுக்கலாம். அது மாதிரி ஒரு மூணு நாளைக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக தைரியமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்ல பசி எடுத்து வயிறு பிரச்சனைகள் சரியாகும். ஒரு சில டைமில் குழந்தைங்களுக்கு வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும், கேஸ் பிரச்சனைனால வீங்கின மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டுன்னு சொல்லலாங்க. நான் இன்றைக்கி மொத்தமாக மூணு வீடியோ பார்க்கலாம். மூணுத்துலேயுமே டிஃப்ரெண்ட்டான டிப்ஸாக இருக்கும். எல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். கஷ்டப்பட்டு நம்ம மெடிசன் கொடுக்க வேண்டி இருக்காது. இப்போ ரெண்டாவது டிப்ஸ் செய்கிறதுக்கு அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் சுடுதண்ணிலையும் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு பால் குடிக்கிற பழக்கம் இருக்குது தினமும் அப்படின்னா நீங்கள் இதை பால்லையும் பண்ணலாம். ஒரு மூணு நாலு துண்டு அளவுக்கு கல்கண்டு இதை இந்த பாலில் சேர்த்துடலாம்.
பால் நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம இதை சேர்த்துக்கணும். குழந்தைங்களுக்கு ஒரு வேளை பால் குடிக்கிற பழக்கம் இல்லை, நீங்கள் வந்து வெறும் தண்ணியில் கொடுத்தா குடிச்சிருவாங்கன்னா நீங்கள் வெறும் தண்ணியில் கூட கொடுக்கலாம். மிளகு பவுடர் ஒரு மூணு சிட்டிகை அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு மூணு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இதே போல் நம்ம ஜாதிக்காய் பவுடர் வந்து பயன்படுத்தலாங்க. ஜாதிக்காய் பவுடர்னால் என்னென்னா, ஜாதிக்காய் ஃபஸ்ட்டு கடையிலேருந்து வாங்கி எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு காய் போல் வாங்கிக்கலாம். கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் ஈஸியாக கிடைக்கும். ஜாதிக்காய் நட்மேக்னு சொல்லுவாங்க. அம்மியில் வச்சு இடித்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி ஒரு டப்பாவில் காற்று போகாமல் மூடி வச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வேணால் யூஸ் பண்ணலாம், அது அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை. இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். மிதமான சூடில் வச்சு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் மெதுவாக கொதிக்கட்டும். ரொம்ப வந்து அதிகமாக கெட்டியாக பண்ணணும்னு கிடையாது. ஜஸ்ட்டு வந்து அந்த எக்ஸ்ட்ராக்ட் நமக்கு ஃபுல்லாக இறங்கி வரணும். அதனால் குழந்தைங்களுக்கு இப்போ அதிகமாக கொடுக்குறத விட அவங்க கொஞ்சமாக கொடுத்தாலும் டக்குன்னு குடிச்சிருவாங்க. அதனால் அந்த டேஸ்ட்டுமே இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கொதிக்க வச்சு கெட்டியாக பண்ணுற மாதிரி இருந்தால் ஓகே தான். இப்போ இது நல்லா வந்து ஆறின பிறகு கொஞ்சம் ஜஸ்ட் லைட்டான சூடு இருக்குன்னா இதை நீங்கள் ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஒரு நாலு அஞ்சு மணி போல் நீங்கள் குழந்தைங்களுக்கு பால் குடிக்க கொடுப்பீங்க இல்லைங்களா. இப்போ மத்தியானம் சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்திரிச்சாங்கனாலும் சரி, இல்லை மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஏதாவது ஸ்கூல்லேருந்து வராங்கனாலும் சரி, நீங்கள் ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து குழந்தைங்களுக்கு இதை குடிக்க வச்சுருங்க. இதை குடித்தாங்கனாலே வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து அதுக்கப்புறமா கொடுங்க. இதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ரெமெடி நம்ம செஞ்சு கொடுக்குறோன்ற அந்த ஃபீலே வராது. அதுவும் இல்லாமல் இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரெமெடின்னு தெரியாமலே அதை குடிப்பாங்க. அவ்வளோ உடம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே நம்ம வந்து வேறு ஏதாவது கொடுக்குறோம், மெடிசன்ஸ் கொடுக்குறோன்னா குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு குடிப்பாங்க. அதுவும் மெடிசன் குடிக்கிற டைமில் நல்லாயிருக்கும், மறுபடியும் அந்த பிரச்சனை வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மறுபடியும் நம்ம மெடிசன் குடிக்க வேண்டியிருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் நேச்சுரலாக செய்யலாம். இப்போ ஒரு மூணு பேரிச்சை பழம், ஒரு ஏழு எட்டு காஞ்ச திராட்சை, ரெண்டு துண்டு கல்கண்டு, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த ரெமெடி செய்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு கிளாஸில் ஒரு பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து அதில் இந்த பேரிச்சை பழம், கல்கண்டு ப்ளஸ் இந்த காஞ்ச திராட்சை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். இதை காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுலையும் குழந்தைங்களுக்கு இந்த ரெமெடியை கொடுக்கலாம். ஈவினிங் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இப்போ ரெண்டாவது ரெமெடி சொன்னோம் இல்லைங்களா, ஒரு நாலு மணி போல் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். ஒரு ஒன் ஹவர் போல் இதை நல்லா ஊற வச்சுருங்க. ஒன் ஹவர் நல்லா ஊறின அப்புறமா இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். குட்டி குழந்தைங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில டைமில் இந்த மாதிரி பேரிச்சை பழமெல்லாம் கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க, ஸ்வீட்டாக இருக்கிறதுனால. ஒரு சில டைம்லலாம் கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வந்து எங்கேயாச்சும் தூக்கி போட்டுருவாங்க, அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பாங்க. விளையாடு மேலேயே அவங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பேரிச்சை பழம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நமக்கு அந்த ரெமெடி கொடுத்த மாதிரியும் இருக்கும். இப்போ பாருங்கள், ஊறுன அப்புறமா இந்த மாதிரி நல்லா மேலே வந்து இப்படி வரும்.
இப்போ இதை அப்படியே வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழம், தேசி வாழைப்பழம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நாட்டு வாழைப்பழம், அது இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பர். அது இல்லைன்னா வேறு ஏதாவது பழம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த பழம் வேணால் சேர்க்கலாம். நீங்கள் வந்து வாழைப்பழம் கொடுத்தா குழந்தைக்கு கோல்டு பிடிக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம். இப்போ இந்த வாழைப்பழத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதையே வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஃப்ரூட்ஸ் வந்து எப்படி வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா கோல்டு பிடிக்காதுன்னு சொல்லி, அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். என்னென்னா இப்போ இதில் வந்து ஜஸ்ட் லைட்டாக கொஞ்சம் சுடுதண்ணி சூடு பண்ணி அதை ஊற்றிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சுடுதண்ணியோட வாழைப்பழம் சேரும்போது என்னென்னா கோல்டு பிடிக்காது. இதில் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு ஜாதிக்காய் பவுடர், ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஜாதிக்காய் பவுடரு ஒரே ஒரு சிட்டிக்கை மட்டும் சேருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதையும் நீங்கள் ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் போலவும் கொடுக்கலாம். இல்லைன்னா காலையில் சாப்பிட்டா அப்புறமா இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இதை குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட இப்போ டிஃபன் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. இந்த ரெமெடி கொடுத்த அப்புறம் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக கம்மியாக கொடுங்க. இல்லை வேண்டான்னு சொன்னாங்கனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் கழித்து கூட நீங்கள் கொடுக்கலாம். கொஞ்சமாக பால் ஊற்றி இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா இதை அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். அதோட குழந்தைங்க ரொம்ப விரும்பியும் குடிப்பாங்க. மூணு ரெமெடியுமே ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க. குழந்தைங்களுக்கு உங்களுக்கு இது மூணில் ஏதாவது ஒன்று வந்து ட்ரை பண்ணிங்கனாலே போதும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதை பார்க்குற மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.